குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நூற்று இருபத்தைந்தின் கீழ் கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெற முஸ்லிம் பெண்களுக்கு உரிமை உண்டு என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று குடும்ப நல நீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் தலையிட மறுத்த தெலங்கானா உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை எதிர்த்து முகமது அப்துல் சமத் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். விவாகரத்து பெற்ற முஸ்லிம் பெண் ஒருவர் சிஆர்பிசி பிரிவு நூற்று இருபத்தைந்தின் கீழ் ஜீவனாம்சம் பெறும் உரிமை இல்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறின் விதிகளை அமல்படுத்த வேண்டும் என்று கூறியிருந்தார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் திருமதி பி வி நாகரத்னா மற்றும் திரு அகஸ்டின் ஜார்ஜ் மாசிக் ஆகியோர் சிஆர்பிசி பிரிவு நூற்று இருபத்தைந்து மனைவியின் ஜீவனாம்சம் குறித்த சட்டப்பூர்வ உரிமையை பேசுகிறது, இது முஸ்லிம் பெண்களையும் உள்ளடக்கியது என்று தனித்தனியாக அதே சமயம் ஒரே தீர்ப்பை வழங்கினர். ஜீவனாம்சம் என்பது கருணைத் தொகை இல்லை, அது திருமணமான பெண்களின் உரிமை, திருமணமான அனைத்து பெண்களுக்கும் இது பொருந்தும், இதற்கு மதம் ஒரு பொருட்டு இல்லை என்று கூறியது. சட்டப்பிரிவு நூற்று இருபத்தைந்து திருமணமான பெண்களுக்கு மட்டுமின்றி அனைத்து பெண்களுக்கும் பொருந்தும் என்ற முக்கிய முடிவுடன் இந்த குற்றவியல் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்ததாக நீதிபதி திருமதி நாகரத்னா தீர்ப்பளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.